மாலத்தீவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இந்தியா தீவிர முயற்சி எடுத்து வருவதாக அந்நாட்டு அமைச்சர் பெருமிதத்துடன் கூறியிருந்த நிலையில் தற்பொழுது அதற்காட்டமாக எதிர்வினை ஆற்றியுள்ளது இந்தியா. மாலத்தீவுடன் எந்த ஒப்பந்தமும் பற்றியும் தாங்கள் பேசவில்லை என்றும் அதற்காக தேவையும் கிடையாது எனவும் இந்தியா தெரிவித்துள்ளது. அதாவது சீனாவுடன் ஒட்டி உறவாடுவதற்காக நெருங்கிய நட்பு நாடான இந்தியாவை பகைத்து கொண்டது மாலத்தீவு. இதற்கு முன்பு மாலத்தீவுக்காக இந்தியா செய்த உதவிகள் கணக்கில் அடங்காதவை. மாலத்தீவுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றாலும் தேவை என்றாலும் முதலில் வந்து நிற்கும் நாடு இந்தியாவாகவே இருந்தது. ஆனால் சீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட முகமது முய்சி மாலத்தீவு அதிபராக கடந்த வருடம் பதவியேற்பது முதல் இந்தியாவை விட்டு அந்நாட்டு விலகிச் செல்ல தொடங்கியது. அது மட்டுமல்லாமல் மாலத்தீவு எதற்காக தன்னை விட்டு விலகுகிறது என்பதை புரிந்து கொண்ட இந்தியாவும் அதனை அதன் வழியிலேயே விட்டது. இதன் சூழ்நிலையில்தான் இந்தியாவை சீண்டுவதற்காகவே நமது பிரதமர் நரேந்திர மோடியை மாலத்தீவு அமைச்சர்கள் சிலர் தரக்குறைவாக கிண்டல் செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்திய ராணுவ வீரர்களை தங்கள் நாட்டில் இருந்தும் மாலத்தீவு அதிகாரிகள் வெளியேற்றினர். சீனாவினுடைய உளவு கப்பலை இந்தியாவுக்கு அருகே நிறுத்த மாலத்தீவு அரசு அனுமதியும் அளித்திருந்தது. ஆனால் இத்தனை நடந்த போதிலும் 2 மாதங்களுக்கு முன்பு மாலத்தீவுக்கு பெரும் உணவு பஞ்சம் ஏற்பட்ட போது முதல் ஆளாக வந்து ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் அனைத்தையும் தளர்த்தி டன் கணக்கிலான உணவுப் பொருட்களையும் அரிசி, கோதுமை போன்ற தானியங்களையும் கப்பல் கப்பலாக அனுப்பி வைத்தது. அதே போல கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த மாலத்தீவுக்கு $50 மில்லியன், அதாவது இந்திய மதிப்புப்படி 417 கோடி இந்தியாவும் வழங்கியிருந்தது. மாலத்தீவினுடைய திடீர் நண்பனான சீனாவோ இதனை வேடிக்கை மட்டுமே பார்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவினுடைய இந்த உதவிகளை கண்டு மலைத்து போன மாலத்தீவு இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டது. பிரதமர் நரேந்திர மோடியை கிண்டல் செய்து எங்கள் நாட்டு அமைச்சர்கள் மிகப்பெரிய தவறை செய்து விட்டார்கள், இனி இப்படி நடக்காது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்தித்து மாலத்தீவு அமைச்சர் மூசா ஜாமீர் அண்மையில் வருத்தமும் தெரிவித்திருந்தார். மேலும் தங்கள் நாட்டு பொருளாதாரமே இந்தியர்களை நம்பித்தான் இருப்பதாகவும் எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் தயவு செய்து மாலத்தீவுக்கு சுற்றுலா வருமாறு இந்தியர்களிடம் கெஞ்சினார் மாலத்தீவு சுற்றுலா அமைச்சர் இப்ராஹிம் ஃபசில். அது மட்டுமல்லாது நிலைமை இவ்வாறு சென்று கொண்டிருக்க மாலத்தீவு வர்த்தகத்துறை அமைச்சர் முகமது சயீத் 2 தினங்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது மாலத்தீவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இந்தியா தீவிர முயற்சி எடுத்து வருவதாகவும் அது தொடர்பாக இந்தியா தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்தியாவினுடைய இந்த கோரிக்கை குறித்து தாங்கள் பரிசீலித்து வருவதாகவும் மாலத்தீவு அமைச்சர் முகமது சயீத் பெருமிதத்துடன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மாலத்தீவு அமைச்சர்களுடைய இந்த ஒரு பேச்சு ஆசிய நாடுகள் ஆச்சரியப்படையும் வைத்தது. பெரும் பொருளாதார நாடான இந்தியா எதற்காக மாலத்தீவு போன்ற சிறிய நாடுகளுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்ற கேள்வி அவ்வாறு சமூக வலைத்தளங்களில் பெருமளவு எழுந்தது. இந்நிலையில் தான் இந்த விவகாரம் குறித்து இந்தியா காட்டமாக கருத்தும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இன்று கூறுகையில், மாலத்தீவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வது குறித்தோ அல்லது வேறு எந்த விஷயம் குறித்தோ இந்தியா எந்த கோரிக்கையும் மாலத்தீவுக்கு வைக்கவில்லை, அதற்கான தேவையும் இந்தியாவுக்கு கிடையாது. ஒருவேளை மாலத்தீவுக்கு அப்படி ஒரு தேவை ஏற்பட்டு அது குறித்து அந்நாட்டு எங்களிடம் வேண்டுகோள் விடுத்தால் அந்த ஒப்பந்தம் பற்றி இந்தியா பரிசீலிக்கும் என ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருந்தார். இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.